இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் சனிப்பெயர்ச்சியை பற்றி பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல சனிப்பெயர்ச்சியை பற்றி மேலோட்டமாக பார்த்துடலாம். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மார்ச் 29, 2025 அன்னைக்கு காலையில் 2:31 மணி அளவில் பிரவேசம் பண்ண போகிறாரு. மீனராசியில் சனி பகவான் போகிற காலகட்டம் பிப்ரவரி 22, 2028 ஈவினிங்கில் 7:14 மணிக்கு முடிவடையுது. ஆனால் சனி பகவானின் பஞ்சாங்கங்களின் அடிப்படையில் சனியின் பிரவேச நேரங்களில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். 2025ஆம் ஆண்டு sanipeyarchi தேதிகளை வச்சு பார்த்தோம்னா மார்ச் 28, 2025 9:54 PM மாறுது. மேலும் சனி பகவானின் இந்த பிரவேசம் சுமார் 2.5 ஆண்டு காலம் நீடிக்குது. மற்ற கோள்கள் இலக்கங்களுடன் ஒப்பிட்டு பார்க்குறது ரொம்ப முக்கியம். மீன ராசியில் மார்ச் 29ஆம் தேதி 2025 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை இருக்க போகுது. இந்த 3 ஆண்டுகள் தோன்றினாலும் சரியான காலகட்டம் ஜூன் 2, 2027 முதல் அக்டோபர் 21, 2027 வரை சனி பகவானின் மீனராசிக்கு செல்லும் அதிசரம் காலம் இருக்குது. அது கொஞ்சம் இடைநீக்கம் செய்யப்படும். மேலும் பார்த்திங்கன்னா சனி பிரவேச காலகட்டங்களை பற்றி பார்த்துருவோம். முதல்ல மீனராசியில் 795 நாட்கள் இருக்க போகுது. மார்ச் 29, 2025 முதல் ஜூன் 2, 2027 வரை அதிசரம் என்ற பெயரில் மேசராசியில் பிரவேசம் பண்ணுற நாட்கள் 141 நாட்கள். ஜூன் 2, 2027 முதல் அக்டோபர் 21, 2027 வரை அதிசரம் காலத்திற்கு பின்னாடி மீனராசியில் இறுதி பிரவேசம் அந்த கால நாட்கள் 124 நாட்கள். அக்டோபர் 21, 2027 பிப்ரவரி 28, 2028 வரை மீனராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய மொத்த காலம் சனி பகவான் மீனராசியில் மொத்தம் 919 நாட்கள் போகுது. இது சுமார் 2.5 ஆண்டு காலம் இருக்க போகுது. சனி பகவான் மீனராசியில் பிரவேசம் ஆறது ஆன்மீகம் மற்றும் மோட்சம் தொடர்பான ராசியாக இந்த மீனராசி இருக்குது. நீங்கள் முக்கியமான மாற்றங்களை பார்க்க போகிறீங்க.
சனி பகவானின் தாக்கம் பலர் ஆன்மீக பழக்க வழக்கங்களில் அந்த பக்கம் கொண்டுட்டு போயிடும். சில பேர் சைவ உணவு அதை தேடுவாங்க. ஜோதிடம், ஆன்மீகம், யோகா, தியானம் மற்றும் பிற முழுமையான நடைமுறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் இருக்கும். ராகு மற்றும் சனி பகவானின் இணைப்பு மார்ச் 29, 2025 முதல் மே 20, 2025 வரை சவால்களை உண்டாக்குது. அதுக்கு பின்னாடி நிலவர்த்தகம் மற்றும் பங்குச்சந்தைகள் மற்றும் சீராகும். இந்த காலகட்டத்தில் 2025 முதல் 2028 வரை குரு பகவான் பல ராசிகளில் பிரவேசம் பண்ண போகிறாரு. அதில் ரிஷபத்தில், மிதுனத்தில், கடகத்தில், சிம்மத்தில், கன்னியில் இருக்க போகிறாரு. அதிசாரம் காரணமாக அடிக்கடி இடம் மாறுதல்கள் முக்கியமாக முன்கூறுகளை அமோகமாக பாதிக்கும். குரு, சனி, ராகு மற்றும் கேது இந்த கோள்களின் பிரவேசங்கள் கலந்த தாக்கம் உங்களுக்கு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் பிரவேசத்தின் போது முன்னறிக்கைகளை 12 கட்டங்களாக பிரித்து ஒவ்வொரு சந்திர ராசிக்கும் விரிவான முன்னறிக்கைகளை இனி பார்க்கலாம். முதல் கட்டம் மார்ச் 29, 2025 முதல் மே 20, 2025 வரை. ரெண்டாம் கட்டம் மே 20, 2025 ஜூலை 13, 2025 வரை. மூன்றாம் கட்டம் ஜூலை 13, 2025 முதல் நவம்பர் 28, 2025 வரை. நான்காம் கட்டம் நவம்பர் 28, 2025 முதல் ஜூன் 1, 2026 வரை. அஞ்சாம் கட்டம் ஜூன் 1, 2026 முதல் ஜூலை 27, 2026 வரை. ஆறாம் கட்டம் ஜூலை 27, 2026 முதல் டிசம்பர் 11, 2026 வரை. ஏழாம் கட்டம் டிசம்பர் 11, 2026 முதல் ஏப்ரல் 13, 2027 வரை. எட்டாம் கட்டம் ஏப்ரல் 13, 2027 முதல் ஜூன் 2, 2027 வரை. ஒன்பதாம் கட்டம் ஜூன் 2, 2027 முதல் ஜூன் 25, 2027 வரை. பத்தாம் கட்டம் ஜூன் 25, 2027 முதல் ஆகஸ்ட் 9, 2027 வரை. பதினொன்றாம் கட்டம் ஆகஸ்ட் 9, 2027 முதல் நவம்பர் 26, 2027 வரை. பன்னிரெண்டாம் கட்டம் நவம்பர் 26, 2027 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை. மிதுனராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் இந்த சனிப்பெயர்ச்சியை எடுத்துக்கிட்டால் 10ஆம் வீட்டில் இது நிகழுது. மார்ச் 29, 2025 அன்னைக்கு இது நிகழக்கூடியது. சனி ஜூன் 3ஆம் தேதி 2027 மீனத்தில் இருக்க போது சனி உங்கள் ராசியிலிருந்து 8ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் ஆட்சி செய்கிறாரு. சனியின் தாக்கம் காரணமாக நீங்கள் உங்களுக்குன்னு இலக்குகளை அமைத்து கொண்டு அதை நோக்கி செயல்படுவீங்க. உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் இந்த பயிற்சி நடக்க போது நீங்கள் பொறுப்புடன் செயல்படுவீங்க. உங்கள் செயல்கள் அர்த்தமுள்ளதாக இருக்கும். உங்கள் ராசிக்கு சனி சுமாராக செயல்படுவதாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெற்றிகளை பார்ப்பீங்க. என்றாலும் நீங்கள் அர்ப்பணிப்புடன் கடினமாக உழைச்சாதான் நேர்மறையான பலன்களை பெற முடியும். இந்த பயிற்சி காலத்தில் நீங்கள் முன்னேற்றம் பார்ப்பீங்க. என்றாலும் சில பேர் தவிர்க்க முடியாத சவால்களையும் சந்திக்க போகிறீங்க. சனி மந்தமான கிரகம், மேலும் கர்மக்காரகன். அதனால் நீங்கள் உங்கள் இலக்குகளை அடைய கடின முயற்சியை மேற்கொள்ள வேண்டி வரும். சனி நீதி மற்றும் நேர்மையை விரும்புகிறாரு. உங்கள் செயல்களில் நீங்கள் நியாயமாக நடந்துக்கணும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக பணிச்சுமை இருக்குது. சோதனை காலம். உத்தியோகத்தில் முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். திருமணத்துக்கு முயற்சி செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா திருமணம் கைகூடும். வாழ்வில் எதையாவது சாதிக்கணுன்னாக்க சற்று தாமதப்படுது, தடைகள் இருக்குது. உங்களுக்கேற்ற துணையை நீங்கள் கண்டுகொள்ளலாம். நீங்கள் தடைகளை நீக்கி முன்னேறணும். உங்கள் தந்தை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். அவரது அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்கள் தாயுடனான உறவில் நல்லிணக்கம் இருக்க வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது. பொறுமையாக செயல்படணும். இந்த சூழ்நிலையை சமாளித்து சிறந்த வலுவான உறவுக்கான அனுசரித்து நடந்துக்கிறது நல்லது. மேலும் கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். உறவில் நெருக்கம் மற்றும் பின்னடைவு இருக்கும். சில தற்காலிக பிரச்சனைகள் இருந்தாலும் பரஸ்பரம் ஆதரவும் உங்களுக்கு பல சவால்களை மோதல்களை எளிதாக ஆக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அனுசரித்து நடந்துக்கிறங்க. விட்டு கொடுத்து போகிறது அவசியம். இந்த காலகட்டத்தில் உங்கள் செல்வம் அதிகரிக்கும். நீங்கள் எச்சரிக்கையுடன் செயல்படணும். ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ளும் எண்ணம் உங்களுக்கு வரலாம். அவசர முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். உங்கள் ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள கடன் வாங்க வேணாம். பணம் சார்ந்த எந்த நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னாடியும் நிபுணர்களின் ஆலோசனையை கேட்டு நடந்துக்கணும். தேவையற்ற ஆபத்துக்களை நீங்கள் தவிர்க்கலாம். கடின உழைப்பின் மூலம் நீங்கள் சம்பாதித்த பணத்தை ஆராய்ஞ்சு அதுக்கு தக்கன நீங்கள் முடிவெடுக்கணும். உங்கள் நிதிநிலை மேம்படலாம். இந்த பயிற்சி காலகட்டத்தில் உங்களின் கூர்மையான அறிவுத்திறன் மூலம் உங்கள் படைப்பாற்றல் மேம்படும். கடின உழைப்பை மேற்கொள்வீங்க. அதற்கான பலனையும் பெறுவீங்க. உங்கள் கடின உழைப்பிற்கு அங்கீகாரமும் கிடைக்கும். வெற்றியின் உச்சத்தை அடைவதற்கு கூடுதல் முயற்சி தேவைப்படுது. உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்தணும். பின்னடைவுகள் உங்களை தடுக்க அனுமதிக்க வேணாம். மேலும் உங்கள் திறமைகளை அடுத்த நிலைக்கு உயர்த்த உங்கள் திறன்களை நம்பணும். இது அற்புதமான வாய்ப்புகள் நிறைஞ்ச பிரகாசமான எதிர்காலத்திற்கான பாதை. சிறப்பு படிப்புகளுக்காக வெளிநாடு போக வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் வெற்றி பெற ஆரோக்கியம் ரொம்ப அவசியம். சில பின்னடைவுகள் சாத்தியம். உங்கள் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் அளிக்கணும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். மன அழுத்தம் விலகும். ஆரோக்கியமான உணவு சாப்பிடுங்க. உடல்நிலை சீராக இருக்கலாம். குறிப்பாக நாள்பட்ட நோய் உங்களுக்கு ஒரு தனி பிரச்சனையை ஏற்படுத்துறது அவசியமான காலகட்டமாக இருக்குது. ஆரோக்கியத்தை சீராக வச்சுக்கணும். சனிக்கிழமைகளில் பரிகாரம்னு பார்த்திங்கன்னா உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் செய்யணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்கிறது நல்லது. சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானம் செய்யணும். சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்த்துருங்க. நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கணும். முதியோர்கள் இல்லங்களுக்கு தொண்டு செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை அந்த பதிவில் மிதுனராசி அன்பர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.